Nee Naan Kaadhal சீரியல்ல இப்ப டைவர்ஸ் கேஸ 6 மாசம் தள்ளி வச்சுட்டாங்க இல்லையா? இதுக்குள்ள வந்து இந்த 6 மாசத்துக்குள்ள அபியோட மனச மாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க வர்ற abi என்ன செய்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம உடனே வந்து மதுவுக்கும், ராகவுக்கும் கல்யாண ஏற்பாட தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதான் 6 மாசம் டைவர்ஸ் கேஸ் தள்ளி போயிடுச்சுல விவாகரத்து. இப்ப எதுக்கு இதெல்லாம் பேசணும்? அதெல்லாம் விவாகரத்து ஆனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்க்கறாங்க. அதுக்கு abi இருந்துகிட்டே இல்ல அதெல்லாம் இல்ல, நாங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு ஜட்ஜு கிட்ட கேட்டுட்டோம். டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண உடனே இந்த கல்யாண வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்லிடுறாங்க. நம்ம raghav இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கவே முடியல. நைட்டு தூங்கும் போது குடிச்சிட்டு வராப்ல. குடிச்சிட்டு தான் மனசுல இருக்கிற காதலை எப்படியாச்சும் abi கிட்ட சொல்லலாம் அப்படின்னு தான் வராப்ல. ஆனா ஓவரா குடிச்சிட்டாப்லையாட்டுக்கு வளர ஆரம்பிக்கிறாப்ல. இங்க நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா abi கிட்ட மது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்ன மாதிரி எல்லாம் இப்ப raghav என்கிட்ட பேசுறதே இல்ல, என்னைய அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு வேறைய சொல்லிட்டாங்க. இதனால அதை பத்தி abi raghav கிட்ட பேசலாம்னு வந்து பார்த்தா இங்க raghav குடிச்சிட்டு பெணாத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா raghav தன்னோட காதலை abi கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் வேணாம் அப்படின்னு மட்டும் நம்ம raghav வந்து உளறிக்கிட்டே இருக்கிறாப்ல. இதை கேட்கிற abi என்ன நினைக்கிறாங்க, நம்ம இங்க இருக்கிறதுனால தான் ராகவுக்கு கொஞ்சம் சங்கட்டமா இருக்காட்டுக்கு, நம்ம இங்க இல்லாம இருந்தோம்னா raghav மது கிட்ட நல்லா பழகுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க மாட்டுக்கும் விடிய காலையிலேயே ஏந்திரிச்சு கிளம்பிடுறாங்க. காலையில ஏந்திரிச்சு பார்த்தா அபியை காணோம். அபிக்கு போன் பண்ணா போனும் சுவிட்ச் ஆஃப் வருது. சோ இப்ப raghav தான் அபியை தேடி கிளம்பிட்டாப்ல. abi எங்க போய் உட்காந்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபியோட கடையில வேலை செய்யற பொட்டைக்குல வேலை செய்யற ஒரு அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்காங்களாட்டுக்கு. கடைசியா அந்த இடத்தையும் கண்டுபிடிச்சு நம்ம raghav வந்துடுறாப்ல. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.